இதை சரியாக பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயன் நான் சரியாக பாதுகாக்க ஒரு விஷயத்தை விளங்குங்கள் என்னை சும்மா கஷ்டப்படுத்துவது ரப்புக்கு விருப்பமே கிடையாது எனக்கு கஷ்டம் கொடுப்பதால் அவனுக்கு என்ன லாபம் வாழ்க்கையில கஷ்டம் வருகிறது வீட்டுல பிரச்சனை மனது சங்கடப்படும் நிலை பிள்ளைகளுக்கு கஷ்டம் வியாபாரங்களிலே சோதனை மன அளவில் பாதிப்பு நல்ல நடமாடுகிறோம் கீழே விழுகிறார்கள் எலும்புகளின் முடிவுகள் எத்தனையோ சோதனை ஏன் அவனுக்கு என்ன லாபம் மா எப்போ உங்களை ரணப்படுத்துவதில் ரப்பு என்ன ஆசை அவனுக்கு நான் யோசிக்க கொள்வேன் ரொம்ப நேரம்லாம் இல்லை ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இங்கிருந்து நீங்கள் விடைபெறணும் அழகான நம்பிக்கையோடு அல்லாவின் மீது எல்லா ஆசை அல்லாவிற்கு என்று கேட்கிறான் அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்துவதில் ரப்புக்கு என்ன நோக்கம் ஏன் உங்களை அவன் சிரமப்படுத்த வேண்டும் படித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை வெளிநாட்டில் நிற்பவர்கள் சிரமம் நாடு தழுவிய சோதனை ரப்பாக ஏற்றுக்கொண்டதால் சர்க்காரை ஆளும் கண்மணி நாயகம் செல்லம்மா வடிவ செல்லமை நபியாக ஏற்றுக்கொண்டதால் ஈமானில் காற்றை சுவாசிப்பதால் ஆயிரம் ஆயிரம் மன போராட்டங்களும் மன உளைச்சல்களும் நெருக்கடிகளும் ஏன் எதற்காக வேறு வேலை இல்லை என்னை கஷ்டப்படுத்துவதை தவிர்த்து அவன் அன்பாளன் அருளாளன் இன்னும் சொல்வேன் நான் நல்லா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில் என் தாயில் இருக்கிற பங்கு என் தந்தை கொண்டிருக்கும் பங்கு என்னுடன் இருப்பவர்கள் கொண்டிருக்கிற பங்கில் பன்னூறு மடங்கு அதிகம் நான் நல்லா இருக்க வேண்டும் என்று நான் காலமாக பதிவு செய்கிறேன் உன் நாவ் என்னை நினைக்கிற போதெல்லாம் உன் உள்ளம் என் பக்கம் திரும்புகிற போதெல்லாம் நான் தடுத்ததில் நீ வெறுப்பு கொள்கிற போதெல்லாம் கேவலப்படுத்த நான் விரும்ப மாட்டேன் என்றான் தவறு எங்கே நான் சோதனைக்கு ஆளானதற்கு யாரு காரணம் என் மீது நீங்கள் நம்பிக்கையோடு வாடுங்கள் உங்களை இழிவுபடுத்த மாட்டேன் நான் கொடுத்ததை எல்லாம் நன்றியோடு நினைத்து பாருங்கள் உங்களையே நான் சங்கடப்படுத்த போகிறேன் அப்படியானால் உங்களுக்கு நம்பிக்கை குறையும் போது கொஞ்சம் உங்களை புரட்டி எடுக்கிறேன் நன்றி இல்லாமல் வாழ்கிறபோது போது சோதனைகளை தருகிறேன் திறந்து பாருங்கள் திருப்புற எனக்கு வரும் பல கஷ்டங்களுக்கு நாமே காரணம் அல்லாவை கோவப்படுவதா அல்லாவை வருத்தப்படுவதா எனவே நான் ஆழமாக உங்களுக்கு பதிவு செய்வதெல்லாம் ரெண்டு விஷயத்தை வாழ்க்கையில் எடுத்துக் வேண்டும் வாழ்க்கையில் அவன் உபகாரம் நமக்கு கிடைக்கிற போதெல்லாம் அவன் அருள்மனை பொழிகிற போதெல்லாம் ஒரு வியாபாரத்தை கொடுத்தான் ஒரு நல்ல மனைவியை கொடுத்தான் நன்குளிர்ச்சியான பிள்ளைகளை கொடுத்தான் அவனுக்கு நன்றி உடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்தே ஆக வேண்டும் அதுல குறை காணாதீர்கள் நான் ஆம்பள புள்ள பிறக்கும் நினைச்சேன் பொம்பள புள்ள பிறந்துச்சே என்று அப்போதுமா குறை காணுவது குழந்தை இல்லாமல் தவிக்கிறார்களே குழந்தை இல்லாமல் தவிக்கிறார்களே திருமணமான பத்தாவது மாதத்தில் உன் மனைவிக்கு குழந்தை பெறும் வாய்ப்பை கொடுத்தானே அவன் அந்த வாய்ப்பை வாங்கியதற்கு பின்னால் உன் ரப்பை மறந்து அவனுக்கு நன்றி சொல்லாமல் ஆண்களை கொள்ள என்று சொன்னால் அது எத்தனை வருத்தத்திற்குரிய காரியம் இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு ஆண் பிள்ளை சிறப்பா பெண் பிள்ளை சிறப்பா நீங்கள் அறிய மாட்டீர்கள் உங்களுக்கு எது சிறப்போ எது நிம்மதியோ அதையே அவன் கொடுக்கிறான் பெண்மக்களை கொடுத்த அதுதான் உனக்கு சிறப்பு அதுதான் உனக்கு நிம்மதி அது பிந்து பறக்கத்தொள் உங்கள் வீட்டில் பெண் பிள்ளை பறக்கிறதா உங்கள் வீடு பறக்கத்து மயமாகும் என்றார்கள் நபிகள் நாயும் உங்க வீட்டுல தரித்திரம் போகணுமா வறும போகணுமா பறக்கத்து கிடைக்க வேண்டுமா பெண் பிள்ளைகள் பறக்கும் போது கிடைக்கும் ஏன் பெண் பிள்ளைகளை வெறுக்கிறோம் அவன் ஆணை கொடுத்தான் அதுதான் உனக்கு கை இங்கே ஒன்றை மட்டும்தான் நல்லா விரும்புகிறான் நான் கொடுப்பது ஆணோ பெண்ணோ கூடுதலோ குறைவோ மனைவி நீ நினைத்தது மாதிரி இருக்கலாம் வேறு மாதிரியும் இருக்கலாம் நான் கொடுத்த போது கொடுத்தது நான் அதில் குறை பார்க்காமல் ஏற்றுக்கொண்டு நன்றி செலுத்துவாயா இதுல நம்ம கரெக்டா இருக்கமா மட்டும் பார்த்துக்கிறேன் அவன் கொடுத்ததில் குறை பார்ப்பது அழகல்ல ஒரு அடிமையின் அடையாளம் அல்ல நான் அத்தனை பேர்களும் அடிமைகள் அவன் ஏஜவான் கொடுக்கும் அதிகாரம் உண்டு அவன் விரும்பும்படி கொடுக்கிறான் எப்படி மாயுஷா அவன் நாடியதைத்தான் செய்வான் மாயுரி அவன் நாடியதைத்தான் தீர்ப்பாக வழங்குவான் தீர்ப்பு வழங்குவது அவன் நாட்டம் செய்வது அவன் நாட்டம் அவன் எதை நாடுவானோ அதை தருவான் நம்ம நினைக்கிறோம் நம்ம வீட்டுல இப்படி ஆகி போச்ச உங்க வீடு பற்றி குளர அல்லாவுடைய பார்வையில் இருக்குதுன்னு அர்த்தம் உங்களை அல்லா பார்க்கிறான் எதை உனக்கு கொடுக்கணும் என்ன செய்யணும் நீ எதை விரும்புவாயோ அதையும் கொடுப்பான் நீ விரும்பாததை கொடுப்பான் ஒரு ரகசியத்தை சொல்லி முடித்துக் கொள்ளுகிறேன் நான் விரும்புற மாதிரி நடக்க வேண்டும் என்றால் அவன் விரும்புற மாதிரி நாம் வாழ வேண்டும் அவன் விரும்புவதை போல் நான் வாழ வேண்டும் அவன் எப்படி நான் இருக்க பிரியப்படுகிறானோ அப்படி நான் மாறுவது பாவம் செய்வதா உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா உங்களுக்கு வர வேண்டிய பல விஷயங்கள் வரவில்லை வியாபாரத்தை பெருசா நினைச்சோம் கிடைக்கல வீட்டுல பெரிய அளவுல எதிர்பார்ப்பு நடக்கல தேவைகள் நிறைவேறவில்லை நினைச்சோம் கிடைக்காம போது கண்மணி நாயகம் சண்டந்தாளி சண்டாம் அல்லாஹ் ஒண்ணு அப்படி ஒண்ணு ஏமாத்துற ஆள்னா இல்ல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும்னு எல்லா திட்டம் ஆகி கிடைக்காம போச்சுன்னா அல்லாஹ் ஒன்னும் அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்ப என்ன நடந்துச்சு இன்னும் பெருமானாசர் இன்னல் அப்தா லயோரம் திரும்பி யுசு ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் அருளை தயார் செய்தான் கொடுக்க வந்தான் அவன் சில பாவங்களை செய்தான் அல்லாஹ் கொடுக்கும்போது நிறுத்தினான் அல்லாஹ் நிறுத்தி அவனுக்கு வர வேண்டிய அருளை கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை நிறுத்தப்பட்டதற்கு காரணம் நீ அவனுக்கு மாறு செய்த ஒரு பாவம் தான் என்றார்கள் உத்தம நபிகள் சர்க்காரை ஆகும் சங்கத்தா அதனால நம்ம தான் சரி ஞாமத்தை தடை பண்ணி வச்சுக்கிட்டோம் என் ரப்பெல்லாம் ஒண்ணும் தடைப்படுறது இல்லை அவர் ரொம்ப அன்பாளன் அருளாளன் மிக மிக நம் மீது அன்பையும் வாசத்தையும் கொட்டுவதில் நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டா அல்லாஹ் சந்தோஷப்படுவானா அடியான் சிரிச்சா அல்லாஹ்வுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா ஏன் பெருமானார் சொன்னாங்க ஒரு சகோதரனின் முகத்தில் நீ சிரித்த முகத்தோடு நடந்து விடு நீ தர்மம் கொடுத்ததை விட சிறந்த

வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு ஒரு தடவை அலமது சொல்லுங்க அல்லாஹ் சொன்னால் என் அடியான் என்னை புகழ்ந்துட்டான் நான் கொடுத்ததற்கு இன்னும் நான் கொடுப்பேன் கொடுத்ததை அதிகப்படுத்துவேன் இன்னும் கொடுப்பேன் அதிகப்படுத்துவேன் இன்னும் கொடுப்பேன் அதிகப்படுத்துவேன் அடுத்து சொல்வானா நான் கொடுத்த போது அவன் சந்தோஷப்பட்டு விட்டான் இதை அவன் சந்ததிகளும் அடையும்படி நான் நிரந்தரமாக்குவேன் அவன் கொடுத்ததை நிரந்தரமாக்கி தருவதற்கு இன்னும் அதிகமாக்கி கொடுப்பதற்கு உங்களிடத்திலிருந்து அவன் எதிர்பார்ப்பது ஒரு சிரித்த முகத்தை ஒரு சந்தோஷத்தை நான் வாழ செய்வான் இரண்டாவது விஷயம் வாழ்க்கையில் எப்போது இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி பிரச்சனையிலும் சரி அவன் பக்கமே திரும்பும் வாழ்க்கை வாழ்ந்து விடுங்கள் யாருமே சொல்லிட்டீங்க கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு ராத்திரிபுரம் பிரெஷரு சுகர் கூடிட்டு டாக்டர் சொல்லுங்க மனைவிட்ட சொல்லுங்க போயிடுங்க சரியாது அவன் கிட்ட போய் அவன்கிட்ட சொல்லலாம் அதை அடுத்தாங்க சொன்னா விரும்ப மாட்டான் நான் கஷ்டப்படுறேன்னு எங்கிட்ட சொல்லு நான் கஷ்டப்படுறேன் அவன்கிட்ட போய் சொல்லுகிறாயா என்னை குறை சொல்கிறாய் என்ன கஷ்டத்தை கொடுத்தது நான் எண்பத்தம் வந்து வீடு எனவே பிரச்சனை வரும் போது வியாபாரங்களில் நஷ்டம் வரும் போது தேவைகள் வரும் போது பள்ளிவாசனில் நீ உள்ளே வந்தால் அவன் வீடு நீ சந்திக்க வந்தது அவரை அல்ல இவரை அல்ல தொழுகை அல்ல அல்லாவையே சந்திக்க வந்திருக்கிறாய் அல்லாட்ட ஒரு பழக்கம் என்ன தெரியுமா அவனை சந்திக்க வந்தவர்களை சங்கைப்படுத்தி மகிழ்ச்சி படுத்தி திருப்திப்படுத்தி தான் வெளியே அனுப்பி வைப்பான் இப்ப இந்த இருந்து நம்ம எப்படி போறோம் மகிழ்ச்சியா போவோம் அந்த நம்மை சங்கைப்படுத்துவாங்க ஏன் நான் போய் ஒரு ஆளை சந்திக்கிறேன்னா அவர் வாங்க தவிர மரியாதையா சந்தோஷப்படுத்துவார் வரவேற்பார் வீட்டுக்கு வந்தாலும் சொல்ற மறைவீட்ட அந்த வீட்டுக்கு போன என்ன கண்ணியும் கொடுத்துட்டாங்க எவ்வளவு மகிழ்ச்சிப்படுத்திட்டாங்க அதனாலதான் சாலியங்கள் சொல்வாங்க யாரையாவது சந்திக்க போனோம்னா நம்ம வீட்டுல யாராவது சந்திக்க வந்தா அவங்களை சந்தோஷப்படுத்துக்க ஏதாவது கொடுத்து அனுப்புங்க ஏதாவது கொடுங்க டீய கொடுங்க தண்ணீராச்சி கொடுங்க இல்ல ஒரு பேருக்கம் படத்தை கொடுத்து அனுப்புங்க ஏன்னா அயாத்துள்ளவங்களை சந்தித்ததற்கும் மௌத்தா போனவங்களை சந்தித்ததற்கும் மத்தியில் அதை அடையாளம் தான் அயாத்தா உள்ளவங்களை சந்திக்கிறோம் ஏதாவது அவங்கள்ட்ட ஒரு சின்ன தண்ணியாவது பிடிக்கணும்பாங்க இங்கே நான் சொல்ல வந்தது சந்தோஷப்படுத்தி அனுப்புறது யாராவது வந்தாங்க வாசல் இல்லையே அனுப்பிட கூடாது அப்படி யாரும் அனுப்புறது இல்ல ஆனால் பெருமானார் சந்தர்ப்பால் இதன் சொல்லுவாங்க பள்ளிவாசலுக்குள்ளே ஒருவர் வந்தால் அவர் அல்லாவை சந்திக்க வந்திருக்கிறார் மன்னatul மஸ்ஜிதா பள்ளிக்குள்ள யார் வருகிறாரோ இன்னொரு ஹதீஸில் அஹ்சனல் வுழு ஒது வீட்டல செய்து விட்டு பள்ளிக்கு யார் வருகிறாரோ பெருமாளு பள்ளிவாசல்ல வுழு செய்யறத கொரச்சி கடன் வுழு வீட்ல செய்துட்டு வாரான் அதுல நிறைய செய்திகளை பெருமாநாள் சொல்றாங்க வுழுோடு நீ வந்தால் பாவம் மன்னிக்கப்பட்டே வருகிறாய் என்கிறார்கள் அதனால வுழு இந்த வரணும் பள்ளி உள்ள நீங்கள் நுழைவீங்களா ஹஸ்குன் அலால் மஸ்ஊ அயுக்கரி மஸாயிரா அல்லாஹ்வுடைய பெரிய ஆசை அவனை சந்திக்க வந்திருக்கிறாயினி உன்னை சந்தோஷப்படுத்துவான் மகிழ்ச்சி படுத்துவான் சங்கையாக ஆக்கி வெளியிலே அனுப்புவான் ஒரு நம்ம எல்லோருக்கும் தருவானா குறைந்த நேரம் தான் பேசணும் ஆனாலும் இந்த ரெண்டு செய்தி சொல்லி நன்றியோடு வாழுங்கள் கொடுத்ததற்கெல்லாம் எதை கொடுத்தாலும் கேட்டுக்கங்க குறை மட்டும் சொல்லாதீங்க பிரச்சனை வரும்போது அவன்கிட்ட போயிடுங்க துணியால யாருக்கும் போகாதீங்க எல்லா நிலைகளிலும் அவன் நம்மை தேர்ந்தெடுப்பதற்கு ராத்திரி படுக்கிற போது யா கரீம் யா அல்லா சொல்லுங்க நூத்தி பதிமூணு தடவை நூத்தி பதிமூணு தடவை ஒன் ஒன் த்ரீ பதிமூணு செலவாத்து ஆரம்பிக்கிற போது செல்லந்தாலா முகமது செல்லந்தா அலி செல்லம் முடிக்கிற போது பதிமூணு செலவாத்து போதிட்டு நூத்தி பதிமூணு தடவை யா கரீமு யா அல்லா யா கரீமு ராத்திரி ஓதி படுக்கிறவர்களை அல்லா எல்லா நிலைகளிலும் அவர்களை சங்கையாக்கி வைப்பான் அவங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கு அல்லாவே முன்வருவான் இன்னொரு செய்தி அதை தொடர்ந்து ஓதினால் வீட்டுல நெருக்கடியான சோதனைகள் வராது செய்யலாமா பள்ளிவாசலை திறந்தோம் விடை பெறுகிறோம் நிம்மதியோடு அல்லாவோடு அழகிய உறவோடு தொடர்போடு அவனை தவிர்த்து வேறு பெரிய இல்லை நான் வாழ்வதற்கு வழியும் இல்லை என் நிம்மதியாக அவன் இருக்கிறான் என் சந்தோஷமாக அவன் இருக்கிறான் என்னை பார்த்து இருக்கிறது யாராவது இருக்கிறாங்களா இல்ல என் மனைவி கூட சில நேரம் என் கூட இருக்க முடியாது என் தாய் இருக்க முடியாது என் பிள்ளை இருக்க முடியாது டுவெண்ட்டி போர் அவர் ஒவ்வொரு மகும் ஐனமாக்குந்தும் நீங்கள் எங்கிருந்தாலும் பெட்ரூம்ல இருக்கிறாயா இருக்கிறாயா கூட நான் அப்படி ஒரு ரப்ப பெத்த பின்னால் என்ன கவலை என்ன பிரச்சனை ஏன் அவன் பக்கம் போகவில்லை நீளவில்லை ஆழமாக சொல்கிறேன் எந்த ஒரு சக்தியும் அல்லாவிட்டும் நம்மை தடுக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது நம்பிக்கை அவனோடு இருக்கட்டும் அவன் நம்மோடு இருக்கிறான் அந்த உணர்வை பெற்றுக்கொண்டு அல்லா அவனை குறை சொல்லாமல் நன்றி உடை வருகிறாங்க அல்லாஹ் இந்த பள்ளியிலிருந்து நாம் விடைபெறுகிறோம் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அத்தனை பேர்களும் அந்த பாக்கிய தொழுவால தோல்வி செய்வாராம் சோதனைகள் இருந்து பாதுகாப்பானாக அப்படி அதை துவா வாய்க்கு சோதனைகள் இருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவில் இருந்து பாதுகாப்பானாக எதிரிகளின் சூழ்ச்சிகள் இருந்து பாதுகாப்பானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் ரத்தம் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண் குளிர்ச்சியாக்கி வைப்பான் நம்முடைய பிள்ளைகளின் இல்மிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் இறக்கமுள்ள ரப்பு பறக்க செய்வானா நம்ம பிள்ளைங்க கண் கலந்தாமல் பாதுகாப்பானா கல்யாணமாகி கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் இல்லை திருப்தி இல்லை என்று வாழ்கிறவர்களை அல்லாஹ் இந்த பள்ளி தரப்பின் வரக்கத்தால் சந்தோஷமாக்கி வைப்பானா மனைவி கூட சண்டை போடுற கணவன் நல்ல கணவனே இல்லை மனைவியை விட்டு நாம் தூரம் ஆகிற போது பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் எனவே குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அதற்கும் அல்லா தோல்வி செய்வானால் குழந்தைகள் இல்லையோ அல்லா சாலிதான குழந்தைகளை குழந்தைகளை நசுபாக்குவான நம்முடைய மக்கள் யாரெல்லாம் குழந்தை கற்பமாக இருக்கிறார்களோ அல்லா வைப்பானாக நமது வீட்டிலே வளர்கிற சிசுக்கள் சின்ன பிள்ளைகள் அல்லா அவர்களுக்கு நேரடி பாதுகாப்பை வழங்குவானாக நம்முடைய கரம் பற்றிய நமது மனைவிமார்கள் எந்த சூழலிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக கைகால் திடமாக்கி வைப்பானாக நாமும் அவர்களும் கீழே விழுந்து விடாமல் ஆளாகி விடாமல் யாருடைய பழி சொற்களுக்கும் ஆளாகி விடாமல் கருணை உள்ளவன் வரையிலும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையில் இருந்து பாதுகாப்பானா ஆனால் செலவு சிரமங்கள் இருந்து பாதுகாப்பானாக உடைக்கி விடாமல் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானா மௌத்து வரைக்கும் நம்ம சுய தேவைய நாமே பூர்த்தி செய்ய தோல்வி செய்வானா யாரையும் நம்பி வாழாமல் பாதுகாப்பான ஆகது நம்ம வாழ்க்கையில வசந்த காலங்களை தந்தார்கள் முடிவானாகுது வியாபாரம் தொழில நஷ்டம் இல்லாமல் ஆக்கி வைப்பானாகவே கடன் வராமல் கடன் காட்சி ஆகிவிடாமல் பாதுகாப்பான ஆகது தரித்திர வாழ்க்கையில் விட்டும் பாதுகாப்பான ஆகுது பொறாமைக்காரர்களை விட்டும் பூச்சிக்காரர்கள் விட்டும் இன்னும் கன் ரிஷ்டிகளை விட்டும் பாதுகாப்பான ஆகுது நீண்ட நெறைய நாட்கள் நோய்முடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லா உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாயிருந்த எதிர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் பிரிவானால் நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபி சர்காரை ஆளும் சுந்தர நபிகள் வரைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தார்கள் புரிவாளாக நல்ல துகாக்களோடு உங்கள் எல்லோருடைய துகாவை ஆதரவைத்து குறிப்பாக இங்கே நிறைய வந்திருக்கிற உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துகாவை வைத்து ரொம்ப மகிழ்ச்சி இடையால அஞ்சு மணிக்கு வந்த அவ்வளவு பேரும் இதுவரையிலும் தொழுகை துவா திருக்குரான் சிகி பயான் கொஞ்சமும் கவனம் குறையாமல் நீங்கள் இருப்பதில் மிகுந்த ஆனந்தம் இதை விட ரப்பூ ரொம்ப சந்தோஷப்படுவான் அல்லாஹ் அத்தனையும் ஏற்றுக்கொள்வானாக பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு வாழ்த்து சொல்கிறேன் பாடுபட்டவர்கள் கட்டிடத்திற்கு காரணமானவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன் இதை ஊக்கவித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளை ஜாவிதாலிம் அவர்களுக்கும் தொடர்ந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ரொம்ப இறக்கமுள்ள அல்லாஹ் இந்த பள்ளி வரைக்கும் இயங்கச் செய்வானாக இமாமா இப்ப இருக்க ஒரு பள்ளியில ஒரு இமாம் நீண்ட காலம் இருக்கிறாங்கன்னா அந்த ஊருக்கு பெரிய பதக்கத்து எதிர்கால பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு அழகான மார்க்கத்தோடு வளருவார்கள் அல்ல அப்படி ஒரு சூழ்நிலையை இந்த பகுதியிலும் நமது ஊரிலும் நாட்டிலும் ஆக்கி வைப்பானா எந்தெந்த வீடுகள்ல நிம்மதி இல்லாமல் கவலையோடு கஷ்டங்களோடு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அல்லாஹ் இந்த பள்ளிவாசலை திறந்த பழக்கத்தால் அத்தனை பேர்களுக்கு விடுதலையும் சிபாவையும் நிம்மதியும் அளங்குவானார்கள்